இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றைய தினம் மோடி அவர்களிடம் ஒரு பெண் உங்களுடைய முகம் ஏன் பளபளப்பாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டு அதற்கு மோடி அவர்கள் சொன்ன பதிலில் இந்திய மக்கள் சிரித்து கொண்டிருந்த அதே நேரத்தில் பீகாரில் மோடியினுடைய பாஜகவினுடைய பீகார் முதல்வராக இருக்கக்கூடிய நபரை பொதுமக்கள் செருப்பால் விரட்டி அடித்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இவ்வளவுத்துக்கும் தேர்தல் தினம் அன்றைய தினத்தில் செருப்பால் பாஜக முதல்வரை விரட்டி அடித்திருக்கிறார்கள். முதல்ல அந்த வீடியோ பாருங்க. இவர் பேர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும், விஜய் சின்ஹா. இவர் காலையில எழும்பி ஓட்டு போட போயிருக்கிறாரு. ஓட்டு போட்டுட்டு அவர் பூத்துல போட்டுட்டாரு. போட்டுட்டு அவருடைய தொகுதிக்குட்பட்ட ஒரு கிராமம், கோஹாரி என்று சொல்லக்கூடிய கிராமம், அந்த கிராமத்திற்கு செல்கிறார். செல்லக்கூடிய இடத்துல அந்த கிராமத்தினுடைய முகப்பிலேயே மக்கள் வந்து இவரை உள்ள அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எங்களுக்காக இவ்வளவு காலத்துல ஒரு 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 சின்ன விஷயம் கூட எதுவும் பண்ணதில்லை, நீங்க எங்க கிராமத்துக்குள்ள நுழையக்கூடாது, தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க ஒட்டுமொத்த கிராம மக்களும் சேர்ந்து. உடனே அவர் சொல்றாரு, நீங்க என்ன இப்ப உள்ள விடலைன்னா உங்களுக்கு நான் சாலைகள் போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உன் சாலையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீ எங்க கிராமத்துக்குள்ள வராத, கால் பதிக்காத, போ அப்படின்னு சொல்றாங்க. இவன் கேட்க மாட்டேங்கிறான். இவன் கூட வந்த சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கிராம மக்களின் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பிக்கிறார்கள். கிராம மக்கள் பொறுத்திருப்பார்களா? கையில் கிடைத்ததையெல்லாம் வைத்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். துணை பாதுகாப்பு படையினரை கெஞ்சி கூப்பிடுறாரு மோடியினுடைய ஆளு, எப்படியா வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு. ஆனாலும் கடைசி வரையிலும் அந்த கிராம மக்கள் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. செருப்பால் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் என்பது பீகாருடைய முதற்கட்ட செய்தி. ரெண்டாவது, இதை விட ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் நடந்திருக்கு நேத்தைக்கு. தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது பாஜகவுடைய ஒரு வேட்பாளர் பூத்துக்கு போறாரு.
போன உடனேயே அங்க குழுமி இருந்த மக்கள் அனைவரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? வாக்கு திருடன் வெளியே போ, ஓட்சோரி என்று சொல்லி அவரை விரட்டி அடிக்கிறார்கள். அந்த வீடியோவையும் இப்போ பாருங்க. அப்போ நேற்றைக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது நம்முடைய கண்ணில் பட்டது இப்படிப்பட்ட சம்பவங்கள். கண்ணில் படாத சம்பவங்கள் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. பீகாரில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. கிராமங்களை பொறுத்தவரையிலும் தேஜஸ்வி யாதவிற்கும் ராகுலுக்கும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் மிகப்பெரிய அளவில் மக்கள் ரொம்ப நேரம் காத்திருந்து வாக்களித்திருக்கிறார்கள். அறுபத்தி நான்கு சதவீதத்தை கடந்திருக்கிறது வாக்குப்பதிவு என்பதுதான் உண்மை. ஒரு மாபெரும் வெற்றியை அங்கே மகா கட்பந்தன் என்று சொல்லக்கூடிய ராகுல் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கூட்டணி பெறப்போகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் கிராமங்கள்ல அதிகமான வாக்குகள் போலிங் ஆகுது, பதிவாகுது அப்படின்னு தெரிஞ்சதுமே பீகார்ல தற்போது ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜக காரணங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, காவல்துறையை விட்டு மொஹைதீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னம் சிறிய கிராமம், அந்த கிராமத்துக்கு உட்பட்ட நூத்தி ஆறு, நூத்தி ஏழு, நூத்தி எட்டு வாக்குச்சாவடி, இந்த மூணு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதியை சார்ந்த மக்கள், குறிப்பாக தலித் மக்கள், முஸ்லிம் மக்கள், இவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வீடு வீடா போய் மிரட்டி இருக்கிறானுங்க போலீஸ்காரங்களை வைத்து, நீ வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐஎம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ அவர் வந்து பாஜக ஆர்ஜேடி குண்டர்களால் கடுமையாக தாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள், கொலை செய்வதற்கே முயற்சி நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் பீகாரில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மோடி யுகத்திற்கு முடிவு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் மோடி இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுடைய ஒரு சந்திப்பு, அதில் வந்து மோடிகிட்ட கேட்குறாங்க, எப்பா உன் முகம் வந்து இவ்வளோ பளபளப்பாக இருக்கே அப்படின்னு. நமக்கு தெரியும், நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் ரெண்டாயிரத்திற்கு முன்னாடியான மோடியினுடைய முகத்தை பாருங்கள், ரெண்டாயிரத்திற்கு பிறகான நீங்கள் முகத்தை பாருங்கள். நமக்கு தெரியும், காளான் சாப்பிட்றாரு, இந்திய மக்களுடைய வரிப்பணம் ஒரு மனிதருக்கு எவ்வளவு, ஏழை தாயின் மகனுக்கு எவ்வளவு செலவு செய்யப்படுகிறது என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய முகம் பளபளப்பாக மாறிக்கொண்டிருக்கலாம், ஆனால் இந்தியர்களுடைய முகம், உங்களுடைய முகம் மட்டுமல்ல, உங்களுடைய முகம், அதானியினுடைய முகம், அமித்ஷாவினுடைய முகம், உங்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் காரர்களுடைய முகங்கள் எல்லாம் பளபளப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த பளபளப்பாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய முகங்கள் எல்லாம் பாழாய் போய்கொண்டிருக்கிறது. எங்களுடைய முகங்கள் பாழாய் போனதற்கான காரணத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த பெண்மணி, அந்த கிரிக்கெட் வீராங்கனை மோடிட்ட கேட்டு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். மோடியினுடைய ஆட்சி மாதிரி இந்திய வரலாற்றில் ஒரு கேடுகட்ட ஆட்சியை நம்ம யாருமே பார்த்திருக்க முடியாதுங்க. ஒரு இடத்துல ஒரு மோடியினுடைய ஒரு பக்தன் சொல்கிறான், ஒரு ஒரு அமைச்சர் சொல்கிறான், என்ன சொல்கிறான் அப்படின்னா, சாலைகளை சரி பண்ணால் விபத்துக்கள் அதிகமாக நடக்குமா. கேடு பாருங்க. ஒருத்தன் வரா, மக்கள் கேட்குறாங்க, ஏப்பா நீ சாலைகளை சரி பண்ணல அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன பதில் சொல்கிறான் அப்படின்னா, சாலைகள் சரி பண்ணினால் விபத்துக்கள் அதிகமாக நடக்கும், அதனால் சாலைகளை சரி பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறான். மோடியினுடைய வளர்ப்பை பாருங்கள், மோடியினுடைய ஆட்சியினுடைய அந்த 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 செயல்பாடுகளை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ. அதனால தான் நேற்றுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரசிலியன் மாடல் தெளிவாக சொல்கிறார், இந்தியாவில் நடப்பது தேர்தல் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பிரசிலியன் மாடல் ஸ்வீட்டின்னு அவங்களுக்கு பேர் போட்டு மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு ஸ்வீட்டி, சகுந்தலா, சாவித்ரி இப்படி தானே பேர் போட்டு தானே பத்து பூத்தில் இருபத்தி ரெண்டு ஓட்டு போட்டுட்டு போன மாதிரி அந்த பொண்ணு இங்கே இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து அந்த பொண்ணு வந்ததாக கணக்கு காட்டி ஓட்டை போட்டாச்சு, போட்டு அங்கே வின் பண்ணியாச்சு ஹரியானாவில். அந்த பொண்ணு தான் மோடியும் அமித்ஷாவையும் தேர்தல் ஆணையத்தையும் பார்த்து கேட்குறாங்க, எப்பா இந்தியாவில் நடக்கிறது தேர்தலா அப்படின்னு. வெட்கக்கேடாக இருக்குங்க. ஒவ்வொரு இந்தியனும் தலை குனிந்து போகிறார்கள் மோடியை மோடியை நினைத்து, அமித்ஷாவை நினைத்து, ஆர்எஸ்எஸ் காரர்களை நினைத்து தலை குனிந்து போகிறார்கள். இந்த அளவிற்கு கேடுகட்ட ஒரு தலைகுனிவை இதுக்கு முன்னாடி நம்முடைய சமூகம் சந்திச்சதே இல்லை. என்ன பண்ண போறோன்னே தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.